ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தீர்வுகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது. அந்த உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் மலச்சிக்கல் ஏற்படுகின்றது. மலச்சிக்கல் ஏற்படுகின்ற காரணத்தினால் பைல்ஸ் லேசாக பிகினிங்கில் இதான் தொடக்கமாக அந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் லேசாக மூலம்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனை ஆரம்ப நிலையில் இருக்கின்றது. அப்போ எங்கள் உடம்புல உடல் சூடு சரியாக இருக்கணும், மலச்சிக்கல் வராமல் பாதுகாக்கணும், பைல்ஸ் வராமல் பார்க்கணும். இந்த மூன்றுக்கும் என்ன மாதிரி பயிற்சிகள்னு கேட்டிருக்காங்க. இது எல்லா நபர்களுக்குமே ஒரு பலன் தரக்கூடிய வகையில் அமைகின்றது. பொதுவாகவே நம் மனதை சாந்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் உடல் உஷ்ணம் சமமாக இருக்கும். தவம் அப்படின்னாலே உடலில் உஷ்ணத்தை சமப்படுத்துதல். அப்போ அந்த மனம் சார்ந்த அந்த எண்ணங்களை சாந்தப்படுத்தக்கூடிய முத்திரைகள் எடுத்துக்கிடணும். உடல் உஷ்ணம் இப்போ அதிகமாகிடுச்சு, நிறைய நபர்களுக்கு உஷ்ணம் அதிகமாக தான் இருக்கும். அந்த உஷ்ணத்தை சமப்படுத்தக்கூடிய முத்திரைகள் எடுத்துக்கிடணும். மலச்சிக்கல் வராமல் பாதுகாக்கக்கூடிய முத்திரைகள் எடுத்துக்கிடணும். இந்த மூன்றை எடுத்துகிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்ய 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 ஒரு நாள் பயிற்சி பண்ணிட்டு மறுநாள் ரிசல்ட் எதிர்பார்க்குறாங்க. பல வருடங்களாக மனதை நாம் சரியான வழியில், எண்ணங்களை சரியான வழியில் செலுத்தவில்லை. இப்போ நம்ம இந்த பயிற்சிகளெல்லாம் பண்ண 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள், பண்புகள், மனிதனுடைய எண்ணங்களில் எழுகின்ற எண்ணத்தில் மாற்றங்கள் ஏற்படும். ஒரு பாசிட்டிவ் தாட் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எப்பொழுதும் சாந்தமாக இருக்கணும் அப்படிங்கிற நிலை கிடைக்கும். அந்த நிலை நமக்கு வளர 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 அமைதியை நமக்கு கிடைக்க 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 உடல் உஷ்ணம் சமமாயிரும். உடல் உஷ்ணம் சமமாயிடுச்சுன்னா மலச்சிக்கல் வராமல் நம்ம வாழ முடியும். மலச்சிக்கலும் கரெக்டாக நமக்கு வராமல் இருந்துச்சு அப்படின்னா பைல்ஸ் இல்லாமல் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ருத்ர முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. அப்படியே ருத்ரமுத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரையிறக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குய்ய பாத ஆசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. கால்கள் நீட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே கை சின்முத்திரை முட்டியில் வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் ருத்ர முத்திரை முதல் முத்திரையாக. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டில் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையில் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மதியம் பயிற்சி பண்ண முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குய்யபாத ஆசனம், சுகாசனத்துக்கு வந்துட்டு குய்யபாத ஆசனம் மீண்டும் ஒரு முறை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. கைகள் அப்படி சின்முத்திரை வச்சுக்கோங்க, முட்டி மேலே வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை. கண்களை மூடி உங்களது மனதை வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியோட ஒரு 3 முறை. உங்கள் மனசு அப்படி வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பிருத்திவி முத்திரை, மோதிரவிரல் பெருவிரல் நுனி. உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடங்கள் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 3 வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கொய்யாப்பழம் கிடைக்கும், அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் கிடைக்கும், உணவில் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து பழுத்த பழம் உணவில் எடுத்துக்கோங்க. இதை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக மலச்சிக்கல், உடல் சூடு மூலம் வராமல் தடுக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.